ஹலோ வியூவர்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு உங்களை திரும்பவுமா அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சீனர்கள் எப்படி ரொம்ப வேகமாக செல்வத்தை சேர்க்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல எப்படிப்பா?
அவங்களோட ரகசியங்கள் என்ன? வாங்க இன்னைக்கு அந்த சீனர்களின் செல்வ ரகசியங்களை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ உலகத்திலேயே ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக சீனா தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அவங்களோட கலாச்சாரத்திலையும் வழக்கங்களிலையும் செல்வத்தை பெருக்க சில நுணுக்கங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இந்த ரகசியங்கள் பயனுள்ளதாக இருக்கும். முதலாவதா சேமிப்பு மற்றும் முதலீட்டின் தத்துவம். முதலாவதாக அவங்களோட தத்துவம் ரொம்ப முக்கியம். சீன மக்கள் சேமிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்காங்க. சில பேர் ரொம்ப குறைவாக சம்பாதிச்சாலும் கொஞ்சமாவது சேமிக்க முயற்சி செய்வாங்க. எதிர்காலத்துக்காக சேமிப்பது அவங்களோட கலாச்சாரத்திலேயே ஊறி போயிருக்கு. உதாரணமாக நம்ம ஊர்லேயும் சில பேர் சேமிக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் சீனாவில் அது ஒரு பொதுவான பழக்கமாக இருக்குது. ஒரு ரிசர்ச் பார்த்ததில் சீனாவில் நிறைய பேர் அவங்களோட வருமானத்தில் கணிசமான விழுக்காட்டை சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க முதலீடு செய்வதிலையும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட், பங்குகள், வணிகம்னு பல்வேறு துறைகளில் முதலீடு செய்வாங்க. ஆனால் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதேன்னு சொல்வோம்ல, அது மாதிரி. சேமிப்பு மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் சரியான துறையில் முதலீடு செய்வது ரொம்ப முக்கியம். ரெண்டாவதா நெட்வொர்க்கிங் மற்றும் உறவுகளின் சக்தி. இதை குவான்சி மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். குவான்சி இது ஒன்றும் இல்லை, நம்மளோட கனெக்ஷன்ஸ், நண்பர்கள், குடும்பம்னு இருக்கிற உறவுகளோட சக்தி தான். சீனாவில் வணிகத்திலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த குவான்சிக்கு ரொம்ப மதிப்புண்டு. ஒரு நல்ல நெட்வொர்க் இருந்தால் நிறைய வாய்ப்புகள் உங்கள் கை கிட்ட வரும். வணிக உடன்பாடுகளை உறுதி செய்வதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த தொடர்புகள் ரொம்ப உதவியாக இருக்கும். பரஸ்பர மரியாதை மற்றும் நம்பிக்கை தான் இந்த குவான்சியோட அடிப்படை. உதாரணமாக ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க அவங்களோட நண்பர்கள் அல்லது குடும்ப நெட்வொர்க் மூலமாக வாடிக்கையாளர்களை பிடிக்க முடியும். அதே மாதிரி பெரிய வணிக உடன்பாடுகளிலும் நல்ல குவான்சி இருக்கிறவங்க சீக்கிரம் வெற்றி அடைகிறாங்க. குவான்சியை உருவாக்க நேரமும் முயற்சியும் நிறைய தேவை. தவறாமல் நாம் கனெக்ஷனில் இருக்கணும், அவங்களுக்கு உதவணும், ஆதரவு தரணும். இது ஒரு இரு வழிப்பாதை மாதிரி. வலுவான உறவுகளை உருவாக்குவது செல்வத்தை பெருக்க ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அடுத்ததா தொழில் முனைவோர் மற்றும் இனோவேஷன், புதுமையை ஏற்பது. சீனாவில் இப்போ நிறைய இளம் தொழில் முனைவோர் வேலைக்கு போகிறதுக்கு பதிலாக சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆசைப்படுறாங்க. அரசாங்கமும் புதிய தொழில்களுக்கு நிறைய ஆதரவு தருது. புதுமைக்கு அவங்க கொடுக்குற முக்கியத்துவம் ரொம்ப பெரியது. உதாரணமாக மின் வணிகம், தொழில்நுட்பம், உற்பத்தி துறைன்னு எல்லா துறையிலையும் சீன நிறுவனங்கள் புதிய புதிய எண்ணங்களோடு வருவாங்க. அலிபாபா, டென்சன் மாதிரி நிறுவனங்கள் உலகத்திலேயே பெரிய நிறுவனங்களாக வளர்ந்துருக்கிறது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
ரிஸ்க் எடுக்கும் மனநிலையும் தோல்வியை கற்றுக்கொள்வதற்கான மனப்பான்மையும் ரொம்ப முக்கியம். சீன தொழில் முனைவோர் தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அதை வைத்து மேலும் வளர முயற்சி செய்வாங்க. தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதும் புதிய விஷயங்களை முயற்சி செய்வதும் செல்வ உருவாக்கத்திற்கு ஒரு அடிப்படையான கருவியாக இருக்கு. அடுத்ததா ஃபெங் சுயின் செல்வாக்கு. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஃபெங் சுய் இது நம்ம ஊரில் வாஸ்து சாஸ்திரம் மாதிரி. வீட்லேயும் அலுவலகத்திலையும் ஆற்றல் ஓட்டம் சரியாக இருந்தால் அதிர்ஷ்டமும் செல்வமும் வரும்னு அவங்க நம்புகிறாங்க. வண்ணங்கள், திசைகள், தளவாடங்கள் வைக்கும் முறைன்னு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. உதாரணமாக சிவப்பு வண்ணத்தை செல்வத்தோடு தொடர்பு படுத்துவாங்க. நீரோட்டம், ஒளின்னு எல்லா நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் மாதிரி அமைப்பாங்க. பணப்பெட்டியை ஒரு குறிப்பிட்ட திசையில் வைப்பது, சில செடிகளை வைப்பதுன்னு சில ஃபெங் சுய் முறைகளை வணிகத்தில் பின்பற்றுறாங்க. வீட்லையும் நுழைவாயில் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஒரு நம்பிக்கை தான். ஆனால் நிறைய பேர் இந்த முறைகளை பின்பற்றி நல்ல விளைவுகளை பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சுற்றுச்சூழலின் நல்லிணக்கமும் செல்வத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். நீண்டகால நோக்கம் மற்றும் பொறுமை. கடைசியாக ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீண்டகால சிந்தனை. சீன மக்கள் சில விஷயங்களை அடைய நேரம் எடுக்கும்னு நம்புகிறாங்க. உடனடி வெற்றியை எதிர்பார்க்காமல் பொறுமையாக வேலை பார்ப்பாங்க. வணிகத்திலையும் முதலீட்டிலையும் குறுகிய கால ஆதாயங்களை மட்டும் பார்க்காமல் நீண்ட கால வளர்ச்சிக்கு கவனம் செலுத்துவாங்க. அதுதான் அவங்களோட பெரிய வெற்றிக்கு ஒரு ரகசியம். ஒரு பெரிய கட்டமைப்பு திட்டத்தை தொடங்க நேரம் ஆகலாம். ஆனால் அவங்க பொறுமையாக அதை முடித்து அதோட நன்மைகளை அனுபவிப்பாங்க. பொறுமையும் நிலையான முயற்சியும் செல்வத்தை உருவாக்க ரொம்ப முக்கியம். குறுகிய கால இலக்குகள் இருந்தாலும் நீண்ட கால நோக்கம் இருக்கணும். இப்போ சீனாக்காரங்களோட சில செல்வ ரகசியங்களை பார்த்தோம். சேமிப்பு, முதலீடு, நல்ல உறவுகளை உருவாக்குவது, தொழில் முனைவோரை ஏற்பது, ஃபெங் சுயோட செல்வாக்கு மற்றும் நீண்ட கால நோக்கம்னு இந்த எல்லா விஷயங்களும் அவங்களோட வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. உங்களுக்கும் இந்த விஷயங்கள் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு எதை பற்றி வீடியோ வேணும் அப்படிங்கிறத தெளிவாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.